பணியை முன்னிட்டு இன்று தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சரியாக ஒரு பன்னெண்டு மணி அளவில் நம்முடைய துப்புரவு பணியாளருடைய பணியினை பாராட்டி, அந்த மேற்பார்வை பணியினை பாராட்டி, ஆய்வாளர்களுடைய பணியினை பாராட்டி இன்று தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக புத்தாடைகளை வழங்க இருக்கின்றோம். இந்த மேற்பார்வையாளர்கள் ஆய்வாளர்களை கௌரவித்து பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றோம். இந்த அருமையான நிகழ்விற்கு வருகின்றிருக்கின்ற ஐயா முகமது சாதிக் துப்புரவு மேற்பார்வையாளர், பக்கீர் ராஜா துப்புரவு மேற்பார்வையாளர் பணி ஓய்வு, மாரியப்பன் துப்புரவு துப்புரவு மேற்பார்வையாளர், அடுத்து ஆய்வாளர்கள் கவிதா அம்மா கவிதா அம்மா ஆய்வாளர்கள், ஐஸ்வர்யா அம்மா ஆய்வாளர்கள் மற்றும் இந்த அருமையான நிகழ்விற்கு வருகின்றிருக்கின்ற அன்பு தம்பி சபாரத்தினம், நம்முடைய தமிழ் ஆர்வலர் ஆர்வலர் பழக்கடை தென்னவன், நம்முடைய தென்னக ரயில்வே பணி சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் முனுசாமி, நம்முடைய ஐயா ராதா பழம்பெரும் நண்பர்
மாறி மாறி
நீ இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, அங்கே பார்க்காதீங்க,
ராதாகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய தென்னக ரயில்வே பணியாளர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர், நம்முடைய தமிழ்நாடு வியாபார சங்க தமிழ்நாடு சட்ட ஒழிப்பு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் வருகின்றிருக்கின்ற அவருக்கும் அன்பு தம்பி நாகராஜ் அவருக்கும், நம்முடைய காமாட்சி கோயிலுடைய அறங்காவலர் ஐயா அவர்களுக்கும், பாண்டியன் டீ கடை பாண்டியன், வணிக சங்க பிரமுகர் தம்பி சுரேஷ், முன்னாடி அவங்க தான் சிறப்பு இருந்தா அவங்க வர சொல்லுங்க.
அவரை பார்க்காதீங்க.
இங்க வாமா, முன்னாடி வாமா.
முன்ன நீ வாங்க, முன்னாடி வாங்க.
துப்புரவு பணியாளர் துப்புரவு பணியாளர்கள் பணியாளர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து வருகிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
முன்ன போயிருங்க. அப்படி போங்க, அந்தாண்ட வாங்க.
இன்னும் சிறிது நேரங்களிலே அவர்களை வாழ்த்தி எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக சேலையையும் வேட்டி சட்டை இனிப்புகள் வழங்குவதிலே தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவராகிய உங்கள் முத்துக்குமரனார் பெருமை அடைகின்றேன். இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற நெல்லிக்கு வந்திருக்கின்ற அன்பு சகோதரர் அவர்களுக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி தம்பி அவர்கள் வந்திருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள் வாழ்த்துக்களை கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
கேமரா எடுக்கிறவரே இப்ப சொல்லல.
கவராது அதை கொண்டாங்க எப்படின்னு பார்ப்போம். எடுத்து.